இலங்கையிலே முதலாவது மற்றும் இரண்டாவது பழமையான மதம் சைவ சமயமா பௌத்த மதமா என்று நிறைய கருத்து வேறுபாடுகள் நிகழ்கின்றன. வணக்கம். இலங்கையிலே காணப்படுகின்ற பிரதான நான்கு மதங்களாகிய பௌத்தம், சைவம், கிறிஸ்தவம், இஸ்லாம் மதங்களிலே மிகவும் பழமையான மதம் எது என்பது தொடர்பான ஒரு வரலாற்று காணொளி தான் இது. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையிலே உள்ள நான்கு பிரதான மதங்களிலே நான்காவது பழமையான மதம் கிறிஸ்தவ மதமாகும். இந்த கிறிஸ்தவ மதம் இலங்கையிலே வளர்ச்சி பெற்றது ஐரோப்பிய காலனித்துவ ஆட்சியின் போதாகும். ஐரோப்பிய காலனித்துவ ஆட்சி என்பது போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயருடைய ஆட்சியாகும். இவர்களிலே முதலாவதாக இலங்கையை கைப்பற்றி ஆட்சி புரிந்தவர்கள் போர்த்துகேயர். அதாவது கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு பின் 16ஆம் நூற்றாண்டளவிலே போர்த்துகேயர் இலங்கையை கைப்பற்றி ஆட்சி புரிந்தார்கள். ஆகவே கிறிஸ்தவ மதம் இலங்கையிலே கிறிஸ்துக்கு பின் 16ஆம் நூற்றாண்டளவிலே மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது என்று வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. இலங்கையிலே மூன்றாவது பழமையான மதம் இஸ்லாம் மதமாகும். இந்த மதம் இலங்கையிலே எப்பொழுது வளர்ச்சி அடைந்தது என்றால், அரபு நாட்டு வர்த்தகர்கள் இலங்கைக்கு வந்து இலங்கையின் கரையோர பகுதிகளிலே வர்த்தகங்களை மேற்கொள்ளும் பொழுது அங்கே இருந்த உள்நாட்டு மக்களை திருமணம் செய்து அங்கே குடியேறியதன் மூலம் இலங்கைக்கு இஸ்லாம் மதம் கொண்டு வரப்பட்டு இஸ்லாம் மதம் இலங்கையிலே வளர்ச்சி அடைந்தது. அதாவது கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டளவிலே இலங்கையிலே இஸ்லாம் மதம் அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சதாக வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. இலங்கையிலே முதலாவது மற்றும் இரண்டாவது பழமையான மதம் சைவ சமயமா பௌத்த மதமா என்று நிறைய கருத்து வேறுபாடுகள் நிகழ்கின்றன. அது தொடர்பான சில வரலாற்று ஆதாரங்களை நாங்கள் இதிலே பார்க்கலாம். இலங்கையிலே வந்து பௌத்த மதம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு பரவியது வந்து இலங்கை மன்னனான தேவநம்பிய தீசனுடைய காலத்திலே. இவரது ஆட்சி காலம் வந்து கிறிஸ்துக்கு முன் 307 இருந்து கிறிஸ்துக்கு முன் 267 வரை. அதாவது இந்த காலப்பகுதியிலே வந்து இந்தியாவிலே வந்து பேரரசரான அசோகன் ஆட்சி புரிகிறார். அவர் இலங்கையிலே பௌத்த மதத்தை பரப்பும் நோக்கில் தனது மகனான மஹிந்த தேரரை இலங்கைக்கு அனுப்புகிறார். அவர் மஹிந்த தேரரின் வேண்டுகோளுக்கு இணங்க தேவநம்பிய தீசன் பௌத்த மதத்தை ஆதரித்து இலங்கையிலே பௌத்த மதத்தை அரச மதமாக கொண்டு வருகின்றார். இதில் இருந்துதான் இலங்கையிலே பௌத்த மதம் பரவியதாக வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. ஆகவே இலங்கையிலே பௌத்த மதம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்ச்சியடைந்த காலம் வந்து தேவநம்பிய தீசனுடைய ஆட்சி காலம். அதாவது கிறிஸ்துக்கு முன் 307 கிறிஸ்துக்கு முன் 267 வரையான காலப்பகுதியை நாங்கள் சொல்லலாம். ஆகவே தேவநம்பிய தீசனுடைய ஆட்சி காலத்துக்கு முன்பா பின்பா இலங்கையிலே சைவ மதம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சது என்று பார்ப்போமானால், தேவநம்பிய தீசனுடைய ஆட்சி காலத்துக்கு முன்பே சைவ சமயம் வந்து இலங்கையிலே இருந்ததாக பல வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. அவ் ஆதாரங்களில் சிலவற்றை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இலங்கையிலே பழமையான மதம் சைவ சமயம் என்பதற்கு ஆதாரமாக நாங்கள் ஒரு வரலாற்று விடயத்தை எடுத்து பார்ப்போமானால், தேவநம்பிய தீசன் பௌத்த மதத்தை தழுவ முதல் அவருடைய பெயராக இருந்தது தீசன். தேவநம்பிய தீசனுடைய சகோதரன் பெயர் வந்து மகா சிவன், தந்தையார் பெயர் வந்து மூத்த சிவன். ஆகவே இவருடைய சகோதரன் மற்றது தந்தையினுடைய பெயரை பார்த்தீர்களானால் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளான சிவபெருமானின் பெயரோடு தொடர்புபட்ட ஒரு பெயராகவே காணப்படுகின்றது. ஆகவே இந்த விடயம் வந்து சைவ சமயம் வந்து இலங்கையிலே ஒரு பழமையான மதம் என்பதற்கான ஒரு ஆதாரமாகும். இன்னொரு வரலாற்று ஆதாரத்தை நாங்கள் பார்த்தோமானால், தேவநம்பிய திசனுடைய தந்தையான மூத்த சிவனின் தந்தை வந்து பண்டுகாவிய மன்னன். அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த மன்னன் பண்டுகாவிய மன்னன். இப்பண்டுகாவிய மன்னன் சிவிக சாலை மற்றும் சொதிசாலை என்று இரு இடங்களை அமைத்தார். இதிலே வந்து சிவிக சாலை வந்து சிவலிங்கத்தை வழிபடுவதற்காகவும், சொத்திசாலை என்பது பிராமணர்கள் மந்திரம் ஓதுவதற்காகவும் பயன்பட்டதாக இலங்கையின் மிகவும் முக்கியமான வரலாற்று நூலான மகாவம்சமே இதை கூறுகின்றது. அடுத்ததாக இன்னொரு ஆதாரத்தை நாங்கள் பார்த்தோமானால், இலங்கையிலே உள்ள பஞ்ச ஈச்சரங்களான திருக்கோணேச்சரம், திருக்கேதீச்சரம், நகுலேஸ்வரம், முன்னேஸ்வரம், தான்றோன்றீஸ்வரம் போன்ற பஞ்ச ஈச்சரங்களும் மற்றும் சில பழமையான சைவ ஆலயங்களும் வந்து இலங்கையிலே வந்து சைவ சமயம் வந்து பரவி இருந்ததுக்கான ஒரு ஆதாரமாகும். இவ் ஆலயங்களிலே மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் ஆய்வுகள் என்ன கூறுகின்றன என்றால், இவ் ஆலயங்கள் வந்து இலங்கையிலே பௌத்த மதம் வருவதற்கு முன்பே கட்டப்பட்டு இருந்ததாக கூறுகின்றன. ஆகவே இந்த வரலாற்று ஆதாரமும் வந்து இலங்கையிலே பௌத்த மதம் வருவதற்கு முன்பே சைவ சமயம் இருந்ததற்கான ஒரு சான்றாகும். அடுத்து நாங்கள் இன்னொரு விடயத்தை எடுத்து பார்த்தோமானால், விஜயனும் அவரது 700 தோழர்களும் கொண்ட குழுவினர் வந்து இலங்கையிலே கிறிஸ்துக்கு முன் 543ஆம் ஆண்டு வந்து வருகிறார்கள். அவர்கள்தான் சிங்கள மக்களுடைய முன்னோடியாக கருதப்படுகிறது. இவ்விஜயனானவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர் என்று இதுவரைக்கும் எந்த விதமான வரலாற்று ஆதாரங்களுமே கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இவ்விஜயன் வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் இவர் வந்து இந்தியாவிலே இருந்து நாடு கடத்தப்பட்ட அந்த பகுதி, அதாவது அவர் இந்தியாவிலே நாடு கடத்தப்பட முதல் இருந்த வசித்த பகுதி வந்து இந்து மதம் சார்ந்த ஒரு இடமாக கருதப்படுவதால் விஜயன் வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பிரபல்யமான ஒரு இதிகாச காவியமான ராமாயணத்தை எடுத்துக்கொண்டோமானால் அதிலே வருகின்ற மிகவும் முக்கியமான பாத்திரமான இராவணன் வந்து இலங்கையை ஆண்ட ஒரு மன்னன் எனவும் இராவணன் வந்து சிவபக்தன் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இவ் இராமாயண காவியத்தை உறுதிப்படுத்தும் சில ஆதாரங்கள் இன்றும் இலங்கையிலே காணப்படுகின்றன. அதற்கு உதாரணங்களாக சீதையின் ஆலயமாக நுவரெலியாவிலே இருக்கின்ற சீதா எலிய அம்மன் கோயிலை சொல்லலாம். மற்றது சீதை சிறை வைக்கப்பட்ட அசோக வனமாக கருதப்படுகின்ற நுவரெலியாவிலே உள்ள ஹக்கல காடினை சொல்லலாம். மற்றது திருகோணமலையிலே காணப்படுகின்ற கண்ணிய வெந்நீர் ஊற்று மற்றும் இராவணன் வெட்டு போன்ற இடங்கள் வந்து இந்த காவியத்தின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துகின்றன. ஆகவே இவ்வாறான வரலாற்று தகவல்கள் என்ன சொல்கின்றன என்றால், இலங்கையிலே தேவநம்பிய தீசனுடைய காலத்திலே பௌத்த மதம் இலங்கையிலே அறிமுகமாகி வளர்ச்சி அடைவதற்கு முன்பே சைவ சமயம் இலங்கை பூராவுமே பரவி இருந்தது. அதாவது இலங்கையிலே பழமையான மதமாக சைவ சமயம்தான் இருந்தது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இது தொடர்பாக மேலும் பல வரலாற்று தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவற்றை இந்த வீடியோவின் காமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்க. மற்றது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.